வணக்கம். மகாலட்சுமி தமிழ் வீடியோவுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் பார்க்க போகும் வீடியோ சிவகங்கை மாவட்டத்தில் பிள்ளையார்பட்டி என்னும் ஊரில் அமைந்துள்ள பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில். காரைக்குடியிலிருந்து திருப்பத்தூர் செல்லும் வழியில் குன்றக்குடிக்கு அடுத்து உள்ளது இக்கோவில். இங்கு இரண்டு ராஜகோபுரங்களுடன் கூடிய பெரிய திருக்கோவில். இக்கோவில் சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் தொடங்கியிருப்பதாக கருதப்படுகிறது. இக்கோவிலின் பிரதான தெய்வமாக கற்பக விநாயகர் இருக்கிறார். மலையை குடைந்து அமைக்கப்பட்ட சுமார் ஆறடி உயரமுள்ள கற்பக பிள்ளையாரின் திருவுருவம் வடக்கு திசை பார்த்து காணப்படுகிறது. இத்தலத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா பத்து நாட்களுக்கு கொண்டாடப்படும் பெருவிழாவாக உள்ளது. சிவன் மற்றும் பிற கடவுள்களின் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. எருக்காட்டூர், மருதங்குடி, திருவீங்கைக்குடி, திருவீங்கைஸ்வரம், ராசநாராயணபுரம், மேலும் மருதங்கூர், தென்மருதூர், கணேசபுரம், கணேச மாநகரம், பிள்ளை நகரம் போன்றவை இத்தலத்தின் முற்கால பெயர்கள் என அறிய முடிகிறது. இத்தல கற்பக விநாயகருக்கு தேசி விநாயகர் என்று பெயரும் உண்டு. தேசி விநாயகர் என்ற பெயருக்கு ஒளிமிக்க அழகுள்ள விநாயகர் என்று பொருள். விநாயகர் கோபுரத்தின் எதிரே வெளிப்பிரகாரத்தின் வடதிசையில் விசாலமாக அமைந்த திருக்குளம் உள்ளது. கோயிலின் அமைப்பு இருபகுதிகளாக அமைந்திருக்கிறது. கோயிலின் ஒரு பகுதி குடைவரை கோவிலாகவும் மற்றொரு பகுதி கற்றளி எனவும் அமைந்திருக்கிறது. இங்கு திருமணம் நடைபெற வைக்கும் காத்தியாயினி அம்மன் சன்னதியும் பிள்ளை வரமளிக்கும் நாகலிங்க சுவாமி சன்னதியும்.